Hi viewers, how are you all? நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜை எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். நான் இந்த பூஜையை கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக செஞ்சுட்டு வரேன். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து ஒரு பதினோரு வாரம் நான் இந்த பூஜையை செய்வேன். இந்த பூஜை செய்கிறதுனால நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும், நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை என்றாலே எனக்கு ஞாபகம் வர்றது மகாலட்சுமியும் நான் செய்கிற வைபவலட்சுமி பூஜையும் தான். ரொம்ப ஒரு நல்ல நாளாக இருக்கும் அன்றைக்கி எனக்கு. இந்த பூஜைக்கு நிறைய விதிமுறைகள்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வச்சுருந்தாலே போதும். அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் போதும், அதற்குரிய பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். வைபவம் என்றால் பெருமை, பெருமையை தருபவள் வைபவலட்சுமி. இந்த வைபவலட்சுமி பூஜை நல்ல பலன் தரக்கூடியது. நம்ம நினைக்கிற காரியம் நம்ம ஆரம்பித்த உடனே நடந்தாலும் நடக்கும், இல்லாட்டி நம்ம நினச்சிருக்க அந்த பதினோரு வாரத்துக்குள்ளே கட்டாயமாக நமக்கு நடந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. அது கட்டாயம் நடக்கும். நீங்கள் நான் நினச்சி பாருங்கள், நடத்தி பாருங்கள், அப்போ கட்டாயமாக நடக்கும். அவங்கவுங்களுக்கு வேண்டிய வரங்களை ஸ்ரீ வைபவலட்சுமி அன்னை கட்டாயமாக அளிப்பாள். இந்த விரதம் மேற்கொள்வதால் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். இந்த பூஜை செய்யலான்னு நினைக்கும்போது நம்ம கட்டாயமாக அன்றைக்கி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து கட்டாயம் விரதம் இருக்கலாம். அன்றைக்கி பாலோ பழமோ மட்டும் சாப்பிட்டா போதும். அதுக்கப்புறம் இதுக்கு வேண்டிய சாமான்களில் இந்த யந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம தனியாக யந்திரமாகவும் வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த புக்குக்கு பின்னாடியும் இந்த அட்டைப்படத்தில் இருக்குது. இதுக்கு இந்த பூஜைக்கு வேண்டிய சாமான்கள் எல்லாத்தையும் நம்ம முதல்ல எல்லாத்தையும் நல்லா சேர்த்துடணும். இதுக்கு மற்ற பூஜைக்கு வேண்டிய மாதிரி தான் இதுக்கும் வேணும். நல்ல பூங்க, வாசமுள்ள பூ. அம்மனுக்கு எப்போதுமே வாசமுள்ள பூ தான் பிடிக்கும். அதுக்கப்புறம் எல்லா படங்களுக்கும் வைக்கிறதுக்கு பூ, தேங்காய், பழம், மஞ்சள், குங்குமம், கலசம் வைக்கிறதுக்கு செம்பு, அரிசி, மா வெத்தலை பாக்கு, அர்ச்சனை பண்ணுறதுக்கு உதிரி பூக்கள், குங்குமம், நூற்றி எட்டு காசு, ஊதுபத்தி, சாம்பிராணி, அப்புறம் அஞ்சு மூக்கு ஏற்றுற மாதிரி நல்ல ஒரு குத்து விளக்கு. அது பித்தளை விளக்காவோ வெள்ளி விளக்காவோ இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
முதல்ல வந்து மஞ்சளால் ஒரு புள்ளியாரை பிடிச்சி இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வைக்கணும். பிள்ளையாருக்கு வேண்டிய வெத்தலை, பாக்கு, பழம், அருகம்புல் எடுத்து வைக்கணும். கலசத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு ஒரு தட்டில் பச்சரிசி, இந்த செம்பில் வந்து ஒரு முக்கால் இதுக்கு தண்ணி, அந்த தண்ணியில் வந்து ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், நம்ம கங்கை தண்ணி, அதான் கங்கை தீர்த்தம் அது. அதுக்கப்புறம் அது மேலே தேங்காய் வைக்கணும். தேங்காயிலையும் மஞ்சள் குங்குமம் தடவி இருக்கணும். அதுக்கப்புறம் அம்மனை அது மேலே வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரிசி எடுத்து அதுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அது உள்ள அந்த கலசத்தை வச்சு, கலசத்தில் முக்காதுக்கு தண்ணி இருக்குது, அதில் எல்லாமே கலந்துருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மா இலையை வந்து ஒரு பதினோரு இலை எடுத்து இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே இந்த மஞ்சள் குங்குமம் தடவின தேங்காயை இது மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த அம்மனை படமாவோ இல்லை உருவமாவோ இல்லை சொருகலாம் சொருகலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எங்கள் வீட்டில் இருக்க அம்மன் முகத்தை இதில் வந்து அந்த தேங்காய் குடுமியில் அப்படியே சேர்த்துருக்கேன். இந்த பூஜையை நம்ம பூஜை அறையிலையோ இல்லாட்டி நம்ம ஹால்லேயோ எந்த இடத்துல செய்கிறோமோ அந்த இடத்த நல்லா சுத்தமாக க சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு பலகையை வச்சு பலகை மேலே இந்த மாதிரி ஒரு சிவப்பு துணியை தடவிட்டு நம்ம ரெடி பண்ணோம்ல கலசம், அதையும் கொண்டாந்து கீழே வந்து அந்த ஐஸ்வர்ய கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே இந்த கலசத்தை வைக்கணும். கலசத்தை ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற அஷ்டலட்சுமி படத்தை இந்த மாதிரி எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் அஞ்சு மூக்கு இருக்கிற விளக்கு இந்த மாதிரி பக்கத்தில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இந்த மாதிரி வச்சுருங்க. இதுக்கு ஒரு துணை விளக்கு வேணும், அதுதான் நெய் விளக்கு. அதையும் வந்து ஒரு சின்ன விளக்கு, எப்போதுமே துணை விளக்குல இருந்தால் பெரிய விளக்குக்கு ஏற்றணும். சாமிக்குன்னு எடுத்து வச்சுருக்க நகைங்க, மஞ்சக்கயிறு எல்லாத்தையும் போட்டுட்டு கீழே ஒரு சின்ன விளக்கு வச்சுருக்கேன் பாருங்கள், அது வந்து நெய் விளக்குக்காக வச்சுருக்கேன். இந்த துணி இன்னும் கொஞ்சம் நல்லா விரித்து விட்டு அது மேலே நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கொண்டாந்து அது மேலே இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த கலசத்தை ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த துணி மேலேயே இந்த எந்திரம், உதிரிப்பூ, அர்ச்சனைக்கு வேண்டிய குங்குமம், நூற்றி எட்டு காசு, மணி, பஞ்சபாத்திரம், சூடம், தூபக்கால், தீபக்கால், அப்புறம் படிக்க வேண்டிய வைபலட்சுமி புக்கு, அப்புறம் இன்றைக்கி வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வேண்டிய இந்த தாம்பாளத்தட்டில் வைக்க வேண்டிய சேலை, ப்ளவுஸு, நம்ம என்ன பிரியப்படுறோமோ அதை கொடுத்தா போதும். அது எல்லா வாரமும் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. நமக்கு எந்த வாரம் கொடுக்கணும், என் முடிக்கிற அன்றைக்கி கொடுத்தா கூட ரொம்ப நல்லது. அது அந்த மாதிரி இல்லை. அம்மனுக்கு வந்து எந்த எதுவுமே கட்டாயம் கிடையாது. நம்ம அம்மனுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறோமோ, அவ்வளோ எவ்வளோ நம்பிக்கையோடு செய்கிறோமோ அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை தான் இந்த வைபலட்சுமி பூஜைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா செஞ்சால் நல்லா கிடைக்கும், அவ்வளோதான்.
நினைத்த காரியம் அவங்கவுங்க நினைக்கிற மாதிரியும் சங்கல்ப சக்தியை பொறுத்தும் சீக்கிரமும் நடக்கலாம், இல்லை சில வாரங்களும் ஆகலாம். ரொம்ப தாமதம் ஆகுதே அப்படின்னு நினச்சி ரொம்ப யோசிக்க வேண்டாம். நம்பிக்கை வச்சு பூஜை செய்தால் கட்டாயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். நடுவில் காரம் கை கூடினா கூட நம்ம எத்தனை வாரம் நினச்சிருக்கோமோ அத்தனை வாரம் நம்ம செய்ய தான் வேணும். நம்ம கணவன்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ கேட்டால் உடனேவா நடக்குது? அதுமாதிரி அம்மன்கிட்ட கேட்டால் அவங்க நடத்தி தருவாங்க. நம்ம பாரத்தை அம்மன் காலடியில் வச்சிட்டோம்னா பக்தி சரத்தையோடு பூஜை செஞ்சால் நிச்சயம் வெற்றி காண முடியும். ஸ்ரீ வைபவலட்சுமி அம்மன் கைவிடவே மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம பூஜை செய்யும்போது இந்த மாதிரி ஒரு விரிப்போ ஒரு படகையோ போட்டு தான் உட்காந்து பூஜை செய்யணும். பக்கத்தில் இருக்கிறதுல ஒரு மூணு பேர் அஞ்சு பேர் கூப்பிட்டு சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி செய்யலாம். அதுதான் நல்லதும் கூட. இந்த பூஜைக்கு நாம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்யணும். சக்கரை பொங்கல், பாயசம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணி நெய்வேத்தியமாக சாமிக்கு வைக்கணும். நம்ம விரதம் இருக்கவங்களும் பூஜை முடிச்சதுக்கப்புறம் இதே தான் நம்ம சாப்பிட்ணும். வந்திருக்கவங்களுக்கும் இதை நம்ம கொஞ்சம் கொடுக்கணும். இந்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த வைபவலட்சுமி பூஜா புக்கை வாங்கி இதில் கொடுத்துருக்கபடி பிள்ளையாருக்கு, கலசத்துக்கு, அம்மனுக்கு அப்படின்னு தனித்தனியாக அதில் போட்டிருக்கபடி கூட செய்யலாம். ஆனால் இவ்வளோ சான்ஸ்கிரிட் நமக்கு படிக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பிள்ளையாருக்கு ஒரு நூற்றி எட்டு போற்றி, லக்ஷ்மிக்கு ஒரு நூற்றி எட்டு போற்றி சொல்லி கூட இந்த பூஜையை முடிக்கலாம். ஒன்றும் தப்பே இல்லை. இதுதான் சொல்லணும், இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. பிள்ளையாருக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லும்போது பூவால் சொல்லுங்கள். அதுமாதிரி அம்மனுக்கு சொல்லும்போது குங்குமத்தாலேயோ காசாலேயோ நூற்றி எட்டு ஒரு ரூபா காசுனாலேயோ நம்ம அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த புக்கில் வந்து ஒரு கதை இருக்குது. இந்த கதைங்களை நம்ம கட்டாயமாக படிக்கணும். அந்த கதைகளை நம்ம ப படிக்கும்போது நம்மளே அதோடு அப்படியே சேர்ந்து நம்ம அந்த அந்த குடும்பத்தோடு ஒருத்தராக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். கதையை படித்து முடித்ததுக்கப்புறம் அதுக்கு அந்த புக்லேயே வந்து அஷ்டோத்திரம், அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரமும் படிக்கலாம். எல்லாமே அந்த புக்கில் இருக்குது. இந்த பூஜையை வந்து நம்ம எப்போதுமே ஒரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் ஆரம்பிக்கணும். எத்தனை வாரம் நினச்சிருக்கோமோ அத்தனை வெள்ளிக்கிழமை பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் இதை முடிக்கணும். அதே மாதிரி இது காலையிலையும் செய்யலாம். ஆனால் சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்கு செய்கிறது ரொம்ப உத்தமம். மகாலட்சுமி அஷ்டகம், அப்புறம் அம்மன் அம்மனை போற்றி நிறைய பாட்டு இருக்குது. கற்பூர நாயகி, மங்கள ரூபிணி, அந்த மாதிரி எந்த பாட்டு நமக்கு தெரியுமோ அதெல்லாம் கூட சேர்ந்து எல்லோரும் பாடிட்டு அதுக்கப்புறம் தீபம் காட்டிட்டு ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அர்ச்சனை பண்ணோம்ல குங்குமம், அந்த குங்குமத்தை கொடுக்கணும். பெரியவங்களாக இருந்தால் நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தாம்பாளத்தில் எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, பழம்லாம், அதெல்லாம் வந்திருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம எடுத்து கொடுக்கணும். பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் கும்பத்தில் இருக்க தண்ணியை எடுத்து நம்மளும் சாப்பிட்டுட்டு வந்திருக்கவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு வீடு முழுக்க வந்து அதை ஒரு புண்ணியாசன தீர்த்தம் போல் தெளிக்கணும். ஸ்ரீ வைபவலட்சுமி அருளால் நீங்கள் உங்கள் சுற்றமும் நட்பும் சகல சௌபாக்கியமும் அடைய அவள் அருள் புரியட்டும்.